Mansooriya kung fu international தற்காப்பு கலை பயிற்சி பள்ளி கிராண்ட் மாஸ்டர் மறைந்த சேகர் அவர்களை போற்றும் வகையில் தற்காப்பு கலை ஆயுதங்கள் பயிற்சி மற்றும் பயிற்சி பெற்றவர்களுக்கு சான்றிதழ் வழங்கும் விழா நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் கேளம்பாக்கத்தில் மன்சூரியா குங்ஃபூ இன்டர்நேஷனல் தற்காப்பு கலை பயிற்சி பள்ளியின் கிராண்ட் மாஸ்டர் மறைந்த சேகர் அவர்களின் புகழை போற்றும் வகையில் தற்காப்பு கலை ஆயுதங்கள் பயிற்சி மற்றும் பயிற்சி பெற்றவர்களுக்கு சான்றிதழ் வழங்கும் விழா எம்எல்எம் அகாடமியின் நிறுவன தலைவர் கிராண்ட் மாஸ்டர் ஹனீஃபா தலைமையில் இன்று நடைபெற்றது. இதில் எம்எல்எம் அகாடமியின் பயிற்சியாளர்கள் உள்ளிட்ட பல்வேறு தற்காப்பு கலை பயிற்சியாளர்கள் பங்கேற்று பயிற்சி பெற்றனர். மேலும் பயிற்சி முடித்தவர்களுக்கான பிளாக் பெல்ட் சான்றிதழ் மற்றும் பெல்ட் வழங்கப்பட்டது. இதில் பல்வேறு தற்காப்பு கலை பயிற்சி பள்ளிகளைச் சேர்ந்த தலைமை மாஸ்டர்களும் மாணவர்களும் கலந்து கொண்டனர்.